நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் இருதயம், சிறுகுடல், இருதய உறை, மூவெப்ப மண்டலம். இந்த உறுப்புல பாதிப்பு அடையும் போது நமக்கு வந்து கை மூட்டுகள்ல எல்லாம் வலி வரும். பொதுவாக கை மூட்டில் வலி வர்றது, ரிஸ்டில் வலி வர்றது, விரலுகள்லாம் வலி வர்றது காரணம் என்ன அப்படின்னா, இந்த மூணு விரலும் பார்த்தீங்கன்னா இது பெரிகார்டியம், இருதய உரையுடைய சக்தி ஓட்டம் முடிகிற இடம், இது மூவெப்ப மண்டலம் சக்தி ஓட்டம் ஆரம்பிக்கிற இடம், இது ஹார்ட் சக்தி ஓட்டம் முடிகிற இடம், இது சிறுகுடல் சக்தி ஓட்டம் ஆரம்பிக்கும் இடம். ஸோ அதனால தான் கை ரிஸ்ட்ல இருந்து விரல்கள்லாம் வலின்னா நீங்கள் இந்த உறுப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்பை உங்களுக்கு உடல் உணர்த்துகிறது. இந்த வலி நோய் இல்லை, என்னை நீ சரி பண்ணிக்க, நான் ஏதோ ஒரு நோய் எனக்கு வந்துருச்சு, என்னை பாதுக்கு தான் போயிட்டு வலி மருந்துகளை சாப்பிட்டு வலியை நிறுத்திட்டு நோயை வளர்த்துறது. அதனால தான் நம்ம ஆபத்து. ஏன்னா இது நெருப்போடு சார்ந்தது, இதயத்தோடு சார்ந்தது. ஒருவேளை இந்த மாதிரி பெயின் கில்லர் போட்டு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நோய்க்கு மூல காரணம் சரி பண்ணலை, நோயைத்தான் சரி பண்ணணுன்றது இங்க விதி. ஆனா நோயுடைய அறி